Sigiriya என்பது இலங்கையில் ஒரு பாரம்பரிய பழமையான மலைக்கோட்டை. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ நாங்கள் பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த சிகிரியா மலையானது ஒரே பாறையால் அமைக்கப்பட்ட ஒரு மலை தான் இது. இந்த சிங்கப்பாறைன்றது அந்த சிங்க வடிவில் அமைஞ்சிருக்கிறதால தான் இதை வந்து சிங்கப்பாறைன்னே சொல்லுவாங்க. அந்த அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மலையில ராவணன் வந்து தங்கி வாழ்ந்ததா ஒரு வரலாற்று பதிவு இருக்கு.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நீங்க இலங்கை வந்தா முக்கியமா பார்க்க வேண்டிய இடம் வந்து பாத்தீங்கன்னா சிகிரியா. இந்த சிகிரியாவை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. எங்களால முடிஞ்ச முடிக்கும் ஒரு அஞ்சு அஞ்சுல இருந்து ஆறையும் கவர் பண்றதுக்கு நாங்க முயற்சி பண்றோம். நீங்க அப்படியே எங்களோட தொடர்ந்து வாங்க. ஒவ்வொரு இடமும் ரொம்ப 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 வரலாற்றுக்கான பேர் போன இடங்கள். ஸோ எல்லா இடத்தையும் போயிட்டு இன்னைக்கு போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன ஜான், உங்களுக்கு உடம்பு வேறு சரியில்லை.
ஆ
இந்த சூழ்நிலையில் பயணம் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம், நான் நம்ம கடல் கடந்து வந்திருக்கோம். வந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு ஒத்துக்கலை. இன்றைக்கி நான் டிஷர்ட் போட்டிருக்கேன்னா நான் இன்றைக்கி வந்து டூரிஸ்ட்டு, இவங்க கைடு.
இப்போ நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கிரியாவுக்கு முன்னாடி பன்னெண்டு கிலோமீட்டர்லேயே ரூம் போட்டோம். நல்லா கம்மியான பட்ஜெட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் போய் சிட்டியில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு அதிகமாக இருக்கும். எந்த சிட்டிக்கு போனாலும் சரி தான், ஒரு பத்து கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டருக்கு முன்னாடியே போட்டுங்க. நாங்கள் நைட்டு தங்கியிருந்தது இந்த கெஸ்ட் ஹவுஸ் தான். இந்த கெஸ்ட் ஹவுஸில் வந்து வெறும் நாங்கள் மூணாயிரம் ரூபா மட்டும்தான் கொடுத்து நாங்கள் தங்கியிருந்தோம். நீ
தம்பி வந்து இப்போ டீட்டெயிலாக சொல்கிறாரு. அவர் டீட்டெயிலே நேற்று நைட்லேருந்து காணோம்.
இல்லை,
இன்னைக்கு காலைல தான் கண்டுபிடிச்சோமே அவரை. எங்கே எந்த ரூமில் போய் எங்கே படுத்தாருன்னு தெரியலங்க. காலையிலேருந்து எல்லாருமே தேடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் தேடினீங்க. சென்ட்ரா எங்கன்னு ஸ்பாக்கே போயிட்டு வந்துட்டீங்களா?
பக்கத்தில் ஸ்பாவில் தேடினேன் காலையில். ஆமாம், அங்கே போய் பார்த்தேன், அங்கே இருக்கானான்ட்டு.
ஆ ம்
அங்க விசாரிச்சதுல அதுக்கெல்லாமே சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணே.
சரி, ஸ்பாலாம் போய் தேடிட்டு வந்தாங்க. ஸ்பாலையும் காணோம். இப்படி ஒரு மூ ஃபோட்டோவை காட்டினா நாங்கள் இது உள்ள இவங்கெல்லாம் உள்ள ஸ்பாலே உள்ள அலோவ் பண்ண மாட்டோன்ட்டாங்க. அப்புறம் எங்கள் ஹோட்டலில் வேலை செய்கிற ரூம் பாய் கூட கட்டிலுக்கடியில் படுத்துனுக்குறாங்க.
பால்கனி சும்மா தான் இருக்குன்னாரு. போனேன், கட்டில் அழகாக படுத்து தூங்கினேன். என்ஜாயாக இருந்தது. அப்படி இயற்கையான காற்று.
அதாவது நீங்கள் எந்த சுற்றுலா தலத்துக்கு போனாலும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் வந்து கம்ஃபர்டபுள் ரேட்டில் கிடைக்கும். அதே இது நீங்கள் சிகிரியா அந்த மாதிரி அந்த மெயின் இடத்துக்கே போய் தங்குனீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம். இன்னும் சொல்ல போனால் நம்ம கூட வந்தவர் இலங்கை ஆள், அவர் பேசினார். அதே இது நம்ம டேரெக்டாக தமிழில் பேசினோம்னா இருபதாயிரம் கூட அவங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் முன்னாடியே தங்குங்க.
சிக்ரியான்றது வேற ஒன்றும் இல்லை, ராவணனோட மலை தான் சிகிரியா மலை. ராவணன் தங்கியிருந்த இடத்துல வந்து மேகங்கள் தவழ்ந்து வந்ததுனால தான் அந்த மலைக்கு ரொம்ப பிரசித்தமான மலைன்னு சொல்றாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
Sigiriya போயிட்டு இருக்கோம். சிகிரியா என்பது இலங்கையில் ஒரு பாரம்பரிய பழமையான மலைக்கோட்டை. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ நாங்கள் பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த சாலையானது ஒரு காட்டு வழி சாலை. இங்க வனவிலங்குகளும் யானைகளும் அதிக அளவில் இருக்குன்றாங்க. மக்கள் நடமாட்டமும் சுத்தமாக இருக்காது. இந்த மலைக்கோட்டையை பார்க்கறதுக்கு வர சுற்றுலா பயணிகள் மட்டும்தான் இந்த சாலையை பயன்படுத்துவாங்க. பார்த்தாலே தெரியும், விரிச்சோடு இருக்கு. இந்த ரோட்டில் நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரிஸ்கான பா பாதை தான் இது. இந்த மலைக்கோட்டையில் பல அதிசயங்கள் இருக்கு, பல ஓவியங்கள் இருக்கு, அதுவும் கல் ஓவியங்கள்லாம் இருக்கு. இதை பார்க்கறதுக்காக தான் உலக சுற்றுலா மக்கள் இங்க அதிக அளவில் படையெடுத்து வராங்க. இதை பார்க்கறதுக்கு தான் நம்மளும் போறோம்.
நம்ம சிகிரியா போகிற வழியில் காலை உணவுக்காக வந்திருக்கோம். நம்ம ஊர் மாதிரியே சின்னதாக ரோட்டு கடை போட்டிருக்காங்க. மற்ற கடைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கடைங்கள்லாம் ரொம்ப கம்மி. ஒரு சிக்கன் ரைஸ், அதாவது சாதம், சிக்கன் அந்த சம்மந்தப்பட்ட பொருள்கள் மட்டுமே வெறும் முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது எல்லாமே மீன், வடை, இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் என்னென்ன கிடைக்குமோ அந்த மாதிரிலாம் இருக்கு இங்கே இருக்குது. கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா எல்லாமே பெரிய கடை பாருங்கள், எல்லா வண்டியும் அங்கே தான் நிற்கும். இதே வந்து சிக்கன் ரைஸுன்ட்டு நேற்று ஒரு ஹோட்டலில் விசாரிக்கும் போது ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நம்ம சொல்கிற எல்லாமே இலங்கை மதிப்பு தான். ஐநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. சேம் இதே தான். ஆனால் இன்றைக்கி இங்கே முந்நூறுரூவா.
ஐயா சிக்கன் தானே அது?
சிக்கன் தாங்க. சிக்கன் வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி பண்ணியிருக்காங்க.
மரவள்ளி கிழங்கு,
கப்பை, ம் மரவள்ளிக்கிழங்கு, ஒரு சம்பல், அந்த சிக்கனோட தொக்கு, இதுதான் சிக்கன் ரைஸ்.
மரவள்ளி கிழங்கு,
சிங்கள தன இதுல சாப்பாடு மாட்டேன் அவங்க கொண்டு போறது.
சிங்கள மக்கள் வந்து இதே மாதிரி தான் ட்ரையாக சாப்பிடுவாங்களாம். நம்ம சாம்பார் ரசம் ஊற்றி சாப்பிட்ற ஆளுங்க, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்டு வரோம்.
மாட்டேன் இல்லாட்டி சாம்பார் கடுக்கட்டு ஏழும்.
பால் ரொட்டியா? பால் ரொட்டி சம்பர் பவுல் ரொட்டியா?
போல் ரொட்டி.
முடி நீட்டமா பொண்ணு கேட்டியடா வேணுமா?
ஆமாம்.
இவளோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா அந்த
அண்ணே, என்னண்ணே காலெல்லாம் முடியா இருக்கு?
கால்ல முடி இருந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடின்னு அர்த்தம். என்னடா மூஞ்சியெல்லாம் முடியா இருக்கு?
ஆ
பாக்குறியா?
பார்த்து பார்ப்போம்.
சிகிரியால பாக்குறியா?
சிகிரியாக்குள்ள வந்தாச்சு. இங்க ரெண்டு நுழைவாயில் கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டவருக்கு தனியா ஒரு நுழைவாயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லோக்கல் மக்கள் அவங்களுக்கு தனியா ஒரு நுழைவாயில் கொடுத்துருக்காங்க, பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டா அதை கேட்டு அதுபடி வாங்க, இல்லைன்னா தேவையில்லாம இங்கேயே நம்ம சுத்திட்டு இருக்க வேண்டியதா இருக்கும்.
சுத்தமாக பராமரிக்கிறாங்க, அதெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை.
இந்த சிகிரியா மலையின் பெயர் காரணம், சிகிரியா என்பது சிங்கள சொல். சிங்கள சொல்லுல என்ன பொருள் கொடுக்குறாங்கன்னா சிங்க கொகை, அப்படி இல்லைன்னா சிங்க பாறை தான் பொருளுன்றாங்க. ஸோ சிகிரியான் பெயர் காரணம் பெற்றது இதனால தான். இப்போ நம்ம இதுக்கு வந்து செல்ல பேரை சிங்க கொகைக்கு தான் நம்ம போக போகிறோம். ஏன்னா அதுக்கான சுவடுகள் அந்த இடத்துல இருக்கு.
மாலை வேளைகளில் காட்டு யானை நடமாடும். நம்ம காலை வேளையில் வயலுக்கு செல்வோம், அது காலை வேளையில் இங்கே வந்து நடமாடுமா, மாலை நேரத்தில் வந்து விளையாடுமா.
காலை இல்லைப்பா, அது மாலை.
இந்த சிகிரியா மலைப்பகுதியில் சுற்றி அமைஞ்சிருக்கிறது பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து வனவிலங்குகள் நடமாட்டம் தான். ஏன்னா இது வந்து ஒரு வனச்சரணாலயன்றாங்க. இந்த வனச்சரணாலயத்தை இவங்க நம்ம போர்டில் என்னென்ன மிருகங்கள்லாம் பார்த்தோமோ, நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அதை பார்க்கலாம். இப்போ நம்ம வர வழியில் கூட உடும்பு பார்த்தோம். இந்த மாதிரி எதிர்பாராமல் இந்த போர்டில் கொடுத்துருக்கிறதுலாம் இதை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்குன்றாங்க. அதே மாதிரி வித்தியாசமான தாவரங்கள். உண்மையை சொல்ல போனால் தாமரையே பாருங்கள், இப்படி ஒரு தாமரையை கண்டிப்பாக இப்போ தான் நான் முத முறையாக பார்க்குறேன். தாமரைன்றது தண்ணியில் தான் இருக்கும். ஆனால் இங்கே தண்ணியில் தண்டு தண்டுகள் அவ்வளோ மேலே மேலே ஏறி இருக்குது. அதோடைய விதைகளை பாருங்கள், எல்லாம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி ஆ
அப்படிலாம் இல்லைங்க ஐயா, தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. நான் போயின்னு இருக்குது பாரு, தண்ணி பாதி தண்ணி திறந்து விட்டுட்டாங்க.
ஏ ஏ உன் உன் இடுப்பு அளவுக்கு கடை தண்ணி தண்ணி இருந்துச்சு.
என்ன ஊரில் ஆமாம், நான் இங்கே பாருண்ணா, இந்த மட்டத்துக்கு தண்ணி இருந்தால் அதெல்லாம் முழுகி தான் இருக்கும்.
பாருங்க மக்களே, வீடியோ பார்த்த மக்களுக்கே புரியும். தள்ளு
தாமரையை நம்ம தண்ணியிலே தான் தவழ்ந்து பார்த்துருப்போம். இங்கே தண்ணியை தாண்டி மேலே ஒரு நாலு அடி உயரத்துக்கு இது ஏந்து நிற்குது. அதுக்கு மேலே பூக்கள் பூத்துருக்கு. அது இந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாமே இந்த சிகிரியா மலையை சுற்றி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம்.
சொன்ன உடனே ஒரு பாருங்க, பாம்பு மாதிரி ஒரு உடும்பு இருக்கு.
ஆமாங்க, உடும்பு தாங்க.
முட்டின்னு இருக்கா இது தண்ணியில்? இப்போ மேலே வெயிலில் காயுது.
இப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே ரெண்டாவது உடும்பு. இப்போ நம்ம சிகிரியாவில் டிக்கெட்டு என்ட்ரன்ஸில் வந்து தள்ளி உள்ளே வந்தாச்சு. டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம உள்ளே அனுப்புகிறாங்க. நமக்கு வந்து டிக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபா. வெளிநாட்டிற்கு இதை விட அஞ்சு மடங்கு டிக்கெட்டின் விலை வந்து அதிகம். சிகிரியான்றது ஃபுல்லாகவே வந்து ம வனப்பகுதி தான் சொல்லியிருக்கோம். இந்த வனத்தை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க அந்த காலத்திலே. அதை வந்து நகரமாக பிரிச்சிருக்காங்க. மலையை வந்து ஒரு நகரமாகவும், வெளியில் அந்த மலையை சுற்றி இருக்கிற பகுதியை இன்னொரு நகரமாகவும், அதாவது உள்நகரம் வெளிநகரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த உள்நகரத்தை பார்க்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுக்குன்றாங்க. அதே மாதிரி வெளிநகரத்தை பார்க்குறதுக்கு ஒரு மணி நேரம் எடுக்குன்றாங்க. அந்த வெளிநகரன்றது இந்த மலையை சுற்றி அமைந்துள்ள இயற்கையான இடங்கள், அதோட ப பழைய தொல்பொருள் ஆராய்ச்சி பண்ண இடங்கள் எல்லாமே நம்ம வெளிநகரத்தில் பார்க்கலாம். மலைக்கு மேலே போனால் தான் ராவணன் இருந்ததாக கூறப்படுகின்ற இடத்தை எல்லாமே நம்ம மேலே போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பல விதமான ஓவியங்கள், அந்த வண்ணங்கள், அது எல்லாமே மேலே தான் அமைஞ்சிருக்கு. முதலாம் காசியப்பர் அவரால் கட்டப்பட்ட கோட்டை தான் இது. ஐந்தாம் நூற்றாண்டில் இந்த கோட்டையானது கட்டமைக்கப்பட்டது. ஸோ அதோட சுவடுகள் தான் இங்கே இருக்குது. இந்த கோட்டையின் வெளிநகரம் அழைக்கப்படுற இடம் தான் நம்ம நம்ம நிற்கிறது. இதுக்கப்புறம் தான் கோட்டைக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். இதெல்லாம் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதோட பராமரிப்பெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அங்கங்கே வார்னிங் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி கற்கள் மேலே உட்காரவோ நடக்கவோ கூடாது, மீறி செய்தால் அதுக்கு வந்து அபராதம் போடுறாங்க. ஸோ அதுக்கான பாதுகாப்பு பணியாளர்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பராமரிப்பு முழு நேரமும் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சிதிலம் அடைந்தது தான் நம்ம வெளிநகரத்தில் பார்க்க முடியும்.
அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கோட்டைக்கு வழியெல்லாம் எப்படி அமைச்சாங்கன்றத நான் சொல்ல போகிறதில்ல, அவர் தான் சொல்ல போகிறாரு, கேட்டு தெரிஞ்சு.
இந்த சிகிரியா மலையானது ஒரே பாறையால் அமைக்கப்பட்ட ஒரு மலை தான் இது. இந்த சிங்கப்பாறைன்றது அந்த சிங்க வடிவில் அமைஞ்சிருக்கிறதால தான் இதை வந்து சிங்கப்பாறைன்னே சொல்லுவாங்க. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சம் செங்கலை கொண்டு உருவாக்கின கட்டடங்கள்லாம் மே மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூவாயிரத்தி ஐநூறு டன் பாறையை வெட்டி அமைச்சு அங்கே ஒரு குளமே வந்து கட்டமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்க பார்க்கும் போது தான் ஆச்சரியம் அடைஞ்சாங்க, எப்படி ஒரு வழிபாதையே இல்லாமல் இதெல்லாம் எப்படி உருவாக்குனாங்கன்னு. ஸோ அப்படிப்பட்ட ரகசியமிக்க இடம் தான் இது. அதுக்கப்புறம் தான் இந்த வெள்ளைக்காரங்க நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒவ்வொரு ரிசர்ச்சாக பண்ணும்போது அது ஆராயும் போது அவங்க வழித்தடங்கள்லாம் அமைச்சது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும் அவங்களுடைய பழைய சுவர்கள் எப்படி இருக்கும், இப்போ இருக்கிற படிக்கட்டுகளை வித்தியாசத்தை பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே வடிவமைக்கப்பட்ட படிக்கட்டுகள். நம்ம மலைப்பாதை ஏற வழியில பார்த்தீங்கன்னா ரெண்டு குகை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு குகை வந்து எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னா, இங்கே வந்து பார்த்தா புத்த பிச்சைகள் அவங்க வந்து தங்குறதுக்கான குகைகள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்காக சுண்ணாம்பு கற்களால் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக மலை ஏறிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த குகை வளைவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் பிளவுண்டர் ஆச்சுன்னு சொல்றாங்க. கல்லிலான வளைவு. இதுதான் வந்து முதல் வளைவே நம்ம மலை ஏறும் போது. இதுக்கப்புறம் வளைஞ்சு வளைஞ்சு தான் ஏறுவோம். பல சாகசங்கள் இதுக்கப்புறம் தான் பார்க்க போறீங்க. வாங்க. இந்த மலையானது ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு அடி உயரம் சொல்ல சொல்லப்படுது கடல் மட்டத்திலிருந்து. இது நம்ம ஏறுற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பள்ளத்தாக்குகளும் கடினமான வழிகளும் படிக்கட்டுகளும் குன்றுகளையும் மற்றும் அதே மாதிரி குகைகள், இது எல்லாத்தையும் கடந்து தான் வளைந்து வளைந்து தான் இந்த மலை மேலே நம்ம ஏறணுமா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு அடினா பாருங்க, மேலே நிற்க முடியாது, அந்த அளவு காற்று அதிகமாக இருக்கும். பாருங்க, தானத்திலே சிறந்த தானம் தண்ணி தானம்னு ஒரு நாள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் பாருங்க, எவ்வளோ பெரிய மலை மேலே இந்தியரோட பங்களிப்பு இருக்கு. நம்ம சிகிரியா மலை ஏறிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சிகிரியா மலைக்கு எனக்கு பின்னாடி இருக்கிறதா பிரிதுலுங்கா மலை. இது இந்த சிகிரியா மலையிலேருந்து முந்நூற்றி அறுபது மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்தே சிகிரியா வர்றவங்க கண்டிப்பாக அந்த மலைக்கும் மலை ஏற விருப்பப்படுறவங்க, மலை ஏற்றுறவங்க லை ரொம்ப லைக் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த மலை மேலே ஏறி பார்க்கலாம். அந்த மலை மேலே ஏறி பார்த்தா முந்நூற்றி அறுபது டிகிரியில் நம்ம அழகிய அந்த சிகிரியாவோட வனப்பகுதியை அழகாக பார்க்கலாம். அந்த மலையிலிருந்து சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமத்தையும் பார்க்கறது தான் ரொம்ப சிறப்புன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே புத்தர், ஒரு அழகான புத்தர் இருக்காரு. அவர் வந்து தன் தன்னோட தியான நிலையத்தில் தூங்குற மாதிரி அங்கே ஒரு புத்த சிலை இருக்குது. அந்த புத்த கோயிலும் இருக்குது. இதெல்லாம் போயிட்டு அந்த மலையில் பார்க்கலாம். சிகிரியா வரவங்க கண்டிப்பாக அங்கே போய் பார்ப்பாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ வசதியும் இருக்குது. இந்த சிகிரியா மலை ஏற்றம், நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்டுன்னு சொல்லக்கூட முதல் உதவி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாதி மலையிலையும் முதல் உதவி வச்சிருக்காங்க. இங்கே நர்ஸ் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க. எதனா ஒரு அத்தியாவசிய அவசர சேவைகளுக்கு இந்த இடத்த நம்ம வந்து போனால் நமக்கு ஃபர்ஸ்ட் எய்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. ஸோ இதெல்லாம் இங்கே சிறப்பம்சமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி தண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உணவகங்கள் இருக்குது, ஃப்ரீ டாய்லெட் வசதி இருக்குது. இது எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதிக அளவில் ஃபாரினர்ஸ் வராங்க, அது இல்லாமல் லோக்கல் மக்கள் அதிக அளவில் சுற்றுலா வரதால அவங்களுக்கு வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த மலையை சுற்றி பண்ணியிருக்காங்க. இதை பெரும்பாலும் இந்த இலங்கை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ராவண கோட்டைன்னு தான் சொல்கிறாங்க. இந்த ராவண கோட்டையில் வந்து பார்த்தாலே அவர் வந்து ராவணன் ஒரு அரக்கன் தான் சொல்லுவாங்க. அவருக்கு வந்து சிவன் பக்தர். அவர் அவர் வந்து சிங்கம், அவருடைய சிங்க வடிவம் இன்றைக்கும் பார்த்தோன்னா இலங்கையோட தேசிய கொடியில் பார்த்தோன்னா சிங்கம் தான் இருக்கும். சிங்கத்துக்கு இலங்கை மக்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த கோட்டை வாயிலில் நுழைவாயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க அமைப்பு தான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த சிங்கத்தோட தலை வந்து சிதலமடைஞ்சிருக்கு. சிங்க கால்கள், ரெண்டு கால்கள், லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அழகாக நெகம் வெளில வர மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தான் இப்போதைக்கு நினைவு சின்னமாக இந்த இடத்துல இருக்குது. ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரம்மாண்டமான ஒரு சிங்கமே அமர்ந்து அந்த சிங்கத்தோட வாய்க்குள்ளே தான் நுழைவாயிலே அமைஞ்சிருக்குன்னு நூட்களில் பழைய பழைய நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மலையை சுற்றி முழுக்க முழுக்க வன சரணாலயங்கள் தான். சுத்தி பார்த்தாலே தெரியும். அது மேல இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அடர்த்தியான மரங்களும் காடுகளும் தான் இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ள அதிக அளவுல யானைகளும் சிறுத்தைகளும் வன விலங்குகளும் கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் ஆறு மணிக்கு மேல இங்க யாருமே அலோவ் பண்றது இல்லை.
ராவணன் கோட்டையை இறுதி கட்டமா கீழே இருந்து மேல் நோக்கி வந்தாச்சு. வாங்க மேலே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த இலங்கை மக்கள் இந்த சிகிரியா கோட்டையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இலங்கையோட எட்டாவது அதிசயம்னு சொல்கிறாங்க. ஏழு அதிசயங்கள் தெரியும், உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்குது. அந்த மாதிரி இலங்கையில் இது எட்டாவது அதிசயம்னு கூ- கூறப்படுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இலங்கை வந்தால் மற்ற இடத்த மிஸ் பண்ணாலும் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஏறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மேலே ஏறி வந்தால் பல வரலாற்று விஷயங்கள் இங்கே இருக்குது. அது ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஐந்தாம் நூற்றாண்டில் காசியப்பனால் கட்டப்பட்ட கோட்டை தான் இது. இப்போ நம்ம கோட்டையோட மேலே வந்து நிற்கிறோம். இதான் வந்து சிங்கப்பாறை. இ- இலங்கையோட மிக பழமையான கோட்டைகளில் ஒன்றான கோட்டை தான் இது.
ராவணன் உட்காந்து அந்த இடத்துல நாமளும் செத்த நேரம் உட்காருவோம்.
இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக சதிலம் அடைஞ்சு கிடக்குது. நான் சொன்ன மாதிரி முப்பத்தி ஐயாயிரம் டன் எடையுள்ள பாறாங்கற்களை நோண்டி ஒரு ராவணன் குளிக்கிறதுக்கான இடம் சொல்றாங்க.
குளம்.
அதெல்லாம் பின்னாடி தான் இருக்கு. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. உலக பாரம்பரிய சின்னன்றதால இது தொல்பொருள் ஆராய்ச்சி கண்ட்ரோல் அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இன்னும் பல விஞ்ஞானிகள் இந்த இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணின்னு தான் இருக்கிறாங்க, எப்படி இந்த இடத்த வந்து உருவாக்குனாங்க. ஆனால் வழியே இல்லாமல் எப்படி உருவாக்கணும் இன்னைக்கு முடிக்கும் அது ஆச்சரியத்துக்கு தான் இருக்கு. அதுக்கான சரியான விடைகளும் இன்னும் இன்னும் இங்கே கிடைக்கல. அது இல்லாமல் இங்கே வந்து கல் ஓவியங்கள் இருக்குன்னு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அந்த கல் ஓவியங்களில் வண்ணங்களுக்காக இயற்கையான சாந்துகளை பயன்படுத்தியிருக்காங்களாம். ஸோ அதெல்லாம் இன்னும் அழியாமல் இருக்குன்றாங்க. அதெல்லாம் நம்ம இன்னும் இனிமேல் தான் போய் பார்க்கணும். முதல் காசியப்பனால் கட்டப்பட்ட கோட்டை தான் இது. அவருடைய பாதுகாப்புக்காக இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு. ஏன்னா ம- எதிரிகளால எந்தவித ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு வழிகளே இல்லாம இந்த மலைகள், இந்த மலை மேல ஒரு பெரிய மிகப்பெரிய கோட்டை ஒன்று கட்டியிருக்காரு. கோட்டை மட்டும் கட்டலைங்க, இங்க வந்து பாறாங்கல்களான ஒரு குளத்தை வந்து வெட்டி எடுத்து இங்க வந்து தண்ணீரும் உருவாக்கி இருக்காரு. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. அதே மாதிரி முழுக்க முழுக்க இந்த கோட்டை வந்து செங்கலாலே கட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியக்குரிய இடம். இன்னொன்று நல்ல உயரமான இடம். ஒரே ஒரு பாறாங்கல்லிலான ஆன ஒரே ஒரு மலைக்குன்று இந்த ஒரு ம மலைக்குன்று தான். மற்ற எல்லா மலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சி மலையாகவே போகும். இது மட்டும்தான் தனி மலையாக நிற்கிது.
கடைசியாக இந்த இடத்துல வரலாறை வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம். இந்த சிகிரியா மலையை பற்றி பிசின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து என்னன்னா இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. அந்த அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மலையில ராவணன் வந்து தங்கி வாழ்ந்ததா ஒரு வரலாற்று பதிவு இருக்கு. ஆனால் அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்றாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது நம்ம சொன்ன அந்த காசியப்ப முதல் மன்னன் ஐந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோட்டை அவருடைய பாதுகாப்புக்குன்னு, அதுவும் வந்து உண்மைன்றாங்க. ஆனால் அதுக்கான வரலாறுகள் எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து ரெண்டு விஷயமும் கீழே வந்து கல்வெட்டுகளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கல்வெட்டுகளை தான் இதை வந்து நம்பிக்கையின் மூலிமா இன்றைய இலங்கை மக்கள் இதை தொன்று தொற்று இதை பாரம்பரிய சின்னமாகவே உருவாக்கி இன்னைக்கு முடிக்க பாதுகாத்துட்டு இருக்காங்க. சுற்றுலா மக்களும் அதை பார்க்கறதுக்காக தான் இந்த இங்கே அதிக பேர் வந்து குவிகிறாங்க. கண்டிப்பாக நல்ல ஒர்த்தான பிளேஸ் தான். மலை ஏறுறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இடம், நல்ல ஒரு இயற்கையான இடம், நல்ல கிளைமேட்டில் இருக்கிற மாதிரி சீசனில் வாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ மேலே ஏறுறாங்க பார்த்தீங்களா, இந்த பாதை வழியாக தான் நம்ம மேலே போகணும். ஒரு சுருள் பாதையாக இருக்குது, சுருட்டி சுருட்டி மேலே போகுது. மேலே போனால் அங்கே வந்து குகை இருக்குது. மலை குகையில் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அந்த ஓவியங்கள் எல்லாமே இயற்கையான ஓவியம்ன்றாங்க. அதாவது எந்த வித இந்த பெயிண்ட்டு ப்ரஷ் எதுவுமே பயன்படுத்தாம இந்த காட்டுல கிடைக்கக்கூடிய சாந்துகள், அந்த சாந்துகளை வச்சு அந்த காலத்துல வரையப்பட்ட ஓவியங்கள். இந்த மாதிரி பல ஓவியங்கள் இருக்கு. இதுல பல வந்து சிதலம் அடைஞ்சிருச்சு. இப்ப கண்ணு முன்னாடி இருக்கிறது இது மட்டும்தான். உள்ள வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. உள்ள வந்து காவலாளிகள் இருக்காங்க, அதாவது போலீஸ் பாதுகாப்போடு இருக்காங்க. அதனால வீடியோ போட்டோ not allowed. அதனால நாங்கள் வந்து கீழே வந்து தகவலை மட்டும் உங்கள்கிட்ட சொல்றோம். இப்போ நம்ம பார்க்குற பாறை தான் வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரா ராக்குன்றாங்க. கோப்ரானா நாகம், நாகம் மாதிரி அமைஞ்சிருக்கிற பாறை. இது வந்து கீழே இறங்குற வழியில், நம்ம எக்ஸிட் ஆகி வெளில வர வழியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பாறை. இது வந்து இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட பாறை. இது வந்து நம்மளால மக்களாலே வந்து செதுக்கப்படலை, இயற்கையாகவே இந்த மாதிரி பாறை வந்து உருவாயிருக்கு. அதுக்கு கீழே வந்து ஓவியங்கள் நம்ம மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த நேச்சுரலான ஓவியங்கள், அதே மாதிரி ஓவியம் வரைஞ்சி சிதலமாயிருக்கு. ஸோ அதுக்கான சுவடுகள்லாம் இந்த இடத்துல இருக்குது. பார்த்துருப்பீங்க சிகிரியா மலை ஏற்றம் எப்படி இருந்தது, என்னென்னலாம் பார்த்தோம், போகிற வழியெல்லாம் எப்படி இருந்தது, எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு தரவாக சொல்லியிருப்போம். அதே மாதிரி நீங்கள் சிகிரியாவுக்கு வரணும்னா இதுக்கான ஓப்பனிங் டைம் காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி முடிக்கு அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஃபாரினர்ஸுக்கு தனி டிக்கெட் இருக்குது, லோக்கலுக்கு தனி டிக்கெட் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். பார்க்கிங்கும் ஃபாரினர்ஸுக்கு தனியாக இருக்குது, லோக்கலுக்கு தனியாக இருக்குது. நீங்கள் இங்கே தனிப்பட்ட விதமாகவும் நீங்கள் பஸ்ஸு மூலியமாக வரலாம், ஆட்டோ மூலியமாக வரலாம், கார் மூலியமாக வரலாம், இல்லை ஒரு ஏஜென்ட் மூலியமாக வரலாம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான கைடுகளும் இங்கே இங்கே இருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரை நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ நான் ஏறி இறங்குறதுக்கு அதுக்கான நேரம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கீழேயும் ரசித்து பார்க்குறதுக்கு பல இடங்கள் இருக்குது, மேலேயும் ஏறி இறங்குறதுக்கு அழகான இடங்கள் இருக்குது. ஸோ இதுதான் சிகிரியாவோட வரலாறு, சிகிரியா மலையோட அழகு.
katrathukaialavu சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துன்னு இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வருது, நிறைய நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணணுன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். வெவ்வேறு இடத்துக்கு தனித்தனியாக போய் ஒவ்வொரு லொக்கேஷன்லையும் இந்த மாதிரி அழகான இடங்கள், அழகான சீற்றங்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்திருக்கோம்.
வெவ்வேறு இடத்துக்கு தனித்தனியாக ஏன் போறீங்க?
கேமரா போகுதுன்னு சொல்ல வந்தடா.
ஓஹோ.
அந்த மாதிரி தரமான வீடியோஸ்கள்லாம் எங்கள் சேனலில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்ட்டு நாங்கள் போட்டுன்னு இருக்கோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் உங்கள் நண்பர்கள்கிட்ட, உங்கள் தோழிக்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டீங்க.
katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இத்துடன் விடை பெறுகிறோம். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.